நான் கடந்த 1982 முதல் 2019 வரை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கடுமையான அடிமட்ட தொண்டனாக முழு அளவுக்கு பாடுபட்டேன். பணம் இருப்பவர்களுக்கு தான் அந்த கட்சி என்று இருந்ததால் இன்று முதல் ஏழை பங்காளன், ஏழைக்காக, விவசாயிகளுக்காக, படித்த இளைஞர்களுக்காக முழு அளவு உழைத்துக் கொண்டிருக்கும் நமது சீமான் அவர்களுடைய தலைமையில் என்னை இணைத்துக் கொள்வது பெருமை கொள்கிறேன்.
உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழுகின்ற என் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் எங்களுடைய அன்பும் வணக்கமும். என் அருமை பெற்றோர்களே, என் உடன் பிறந்தார்களே, உங்கள் பிள்ளைகள் எங்களை உற்று பாருங்கள். தலைவர்கள் தொண்டர்கள் என்று இல்லாமல் அண்ணன் தம்பிகளாக, மாமன் மைத்துனர்களாக, உங்கள் உறவுகளாக உங்களை நோக்கி ஓடி வந்திருப்பதை பாருங்கள். இங்கே சிலையாக நம் முன்னே நிற்கிற நம் தாத்தாக்கள் இருவரையும் உற்று நோக்குங்கள். உயர்ந்தவரும் லட்சியங்களுக்காக தன்னலமற்று போராடிய நமது முன்னவர்களை பாருங்கள். சிலை நம் பார்வைக்காக என்று எண்ணாதீர்கள். சிலை நமக்கான பாடம் என்பதை கற்றுணருங்கள். தெய்வ திருமகனார் அவர்களை பார்க்கிற போதெல்லாம் அவர் நமக்கு போதித்தது உங்களுக்கு நினைவில் வர வேண்டும். உண்கிற கை உயர்ந்தது, உழைக்கிற கை தாழ்ந்தது என்கிற எண்ணம் எவருக்கும் வரக்கூடாது. இறைவனை வணங்கும் போது இரு கையையும் இணைத்துதான் நாம் வணங்குகிறோம். எனவே மானுட பிறப்பில் எல்லோரும் சமம் என்று போதித்த சமத்துவ நாயகன் நம்முடைய தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் என்பதை தமிழ் இளம் தலைமுறையினர் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எனக்கு பதுங்க தெரியும், ஆனால் ஒருபோதும் பயங்கொள்ள தெரியாது. எனக்கு பாய்தான் தெரியும், பஞ்சுமத்தை தெரியாது. எனக்கு விவசாயம் தெரியும், வியாபாரம் தெரியாது என்று எளிய வாழ்க்கை வாழ்ந்த பெருமகனார். என் அன்பு தம்பி தங்கைகளே, இன்றைக்கு உங்கள் அண்ணன் பேசுவதை அன்றைக்கு என்னுடைய தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் பேசி வந்தது என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். நான் சொல்லும் போது நீங்கள் எல்லோரும் என்னை ஒரு பைத்தியக்காரனை போல, ஒரு வேற்றுக்கிரகவாசி போல, ஒரு வேடிக்கையாளன் போல நீங்கள் எல்லாம் எள்ளி நகையாடலாம். அதை பற்றி கவலைப்படுவது நாங்கள் அல்ல, என் தாத்தாவும் கவலைப்படவில்லை. பாலை விற்பது போல ஒரு நாள் இவர்கள் தண்ணீரை விற்பார்கள். புறாக்கள் கூடு கட்டி வாழ்வது போல மனிதர்கள் வீடு கட்டி வாழ்வார்கள். விளை நிலங்களை எல்லாம் இந்த மனிதர்கள் கூடு போட்டு விற்பார்கள் வீட்டு மனைகளாக. இதை இன்று நீ பார்க்கிறாய், எல்லாம் அடுக்ககம் பிளாட்ஸ் கட்டி புறாக்கூடு மாதிரி வாழ்கிறான். தண்ணீரை போத்தலில் அடைத்து விற்கிறான். எங்கு பார்த்தாலும் நெல்லு முளைத்த இளமெல்லாம் கல்லு முளைத்து வீட்டு மனைகளாக நிற்கிறது. இன்று நீ பார்ப்பதை பல ஆண்டுகளுக்கு முன்பு கணித்து சொல்ல ஒரு கால ஞானி நம் முன்னால் சிலையா நிற்கிறான் தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் என்பதை இந்த காலம். அதேதான் உன் அண்ணன் சொல்கிறேன், தம்பி, காற்றை விற்க தொடங்கி விடுவானடா, வீசும் காற்றை வியாபாரமாக்குவான், தண்ணீர் வந்தது போல அதுவும் வரும், மலையை நொறுக்கி விற்கிறான், நம் நிலம் பாலைவனம் ஆகிவிடும், எந்த உயிரும் வாழ்வதற்கு வாய்ப்பற்ற நிலமாகிவிடும், தண்ணீரை உறிஞ்சி உறிஞ்சி விட்டுக் கொண்டு போகிறான், தாயின் மாரில் பால் குடிக்கலாம், அந்த மாரை அறுத்து ரத்தம் குடிக்கலாமா என்ற கேள்வியை நான் எழுப்புகிற போதெல்லாம் உனக்கு வேடிக்கையாக இருக்கலாம். அன்று தாத்தா சொன்னது இன்று நடக்கிறது, இன்று அவர் பேரன் சொன்னது நாளை நடக்கும். அதற்குள் நீ விழித்துக்கொள், எச்சரித்துக்கொள், எச்சரிக்கையாக விழித்துக்கொள். அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும். உண்மையை சொல், அதை உரக்கச் சொல், உறுதியாக சொல், அதை இறுதி வரை சொல். நீதானடா உண்மையான வீரன் என்று போதித்தவர் நம்முடைய தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள். அதை போலவே எதற்கும் அஞ்சாத உங்கள் பிள்ளைகள், உங்கள் உடன் பிறந்தவர்கள் உண்மையை உரக்கச் சொல்லுகிறோம். அருகிலே ஒரு சிலை தேவர் வந்த தேவர் நம்முடைய தாத்தா மூக்கையா தேவர் அவர்கள். என் அன்பு தம்பி தங்கைகளே, எவ்வாறு இன்னைக்கு உசிலம்பட்டி கல்லூரியை படிக்கிறாய், படித்துக் கொண்டிருக்கிறாய், கட்டி தந்த வள்ளல் பெருமகன் கல்வி தந்தை நம்முடைய தாத்தா மூக்கையா தேவர் அவர்கள். நான் இதே இடத்திலே தாத்தாவின் நூற்றாண்டு விழாவிற்கு நான் பேசியது வலையொலியிலே இருக்கிறது. 1.5 மணி நேரம் பேசியிருக்கேன், கேட்டுப்பார். நெகிழ்ந்து போவாய் வரலாற்றில். இருவருக்கும் இருந்த பாச பிணைப்பு. படித்து விட்டு வேலை கிடைக்கல, என்ன பண்றதுன்னு தெரியல தாத்தாவுக்கு. குன்றக்குடி கோயில்ல தாடி வளர்த்துட்டு 22 வயசு இளைஞ, அவர் வேற தெய்வ திருமகன். இந்த தம்பி நல்ல என்ன படிச்சுட்டு இப்படி என்னப்பா ஒரு மாதிரி சோகமா இருக்காங்க, ஐயா நான் படிச்சுட்டு வேலை கிடைக்கலையா அப்படின்னு. சரிதான், நான் உனக்கு வேலைக்காரன் கூட்டிட்டு வந்து தேர்தலை நிற்க வச்சு சட்டமன்ற உறுப்பினர் ஆகினாரு. காங்கிரஸ் கட்சியில் பெரிய முதலாளி நின்னா அவனை எதிர்த்து சாதாரண மகனை நிறுத்தி ஜெயிக்க வச்சு காட்டியவர் நம்முடைய தாத்தா தெய்வ திருமகன். பல 3 பேரும் பெரிய பண முதலாளி நிற்கிறாங்க, அவர்களுக்கு எதிராக சாதாரண மகனை நிறுத்தி என் தாத்தா மூக்கையாத்தவரை தெய்வ திருமகன் அந்த தாத்தா ஜெயிக்க வச்சது போல அவர்கள் பேரன் இந்த பேரனை நான் ஜெயிக்க வைக்கணும், அதுக்கு எனக்கு நீங்கள் துணை நிற்கணும். முதலாளிகள் நிற்கலாம், பெரும் முதலாளிகள். உனக்கு தெரியாது, நம்ம தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர்கள் சென்னை சிறையிலே அவரை பார்க்க தேவர் வந்த தேவர் நம்முடைய தாத்தா மூக்கையா தேவர் அவர்கள் சென்றிருக்கிறார்கள். மாடி இன்றைக்கு நாங்கெல்லாம் சிறையில் இருக்கும்போது சிறை அதிகாரி ஜெயிலர் அவர் அறையிலே ஒரு இடம் கொடுப்பார்கள், அங்கே சந்தித்து பேசிவிட்டு செல்ல வேண்டும். ஆனால் நம் தாத்தா சிறையில் இருக்கும்போது அப்படி இல்லை, சந்திப்பதற்கென்று ஒரு மாடியிலே ஒரு இடம். அந்த இடத்திலே நம் தாத்தா மூக்கையா தேவர் அவர்கள் தெய்வ திருமகன் வருகைக்காக காத்திருக்கிறார்கள்.
தாத்தா வருகிறார். வந்தபோது நம் தாத்தா மூக்கையாத்தவர் எழுதுகிறார், என் தெய்வத்தை நேரில் நான் தரிசித்தேன் என்று எழுதுகிறார். அப்போது காலில் சாஷ்டாங்கமாக விழுந்து நான் வணங்கினேன். என் முதுகிலே சில நீர்த்துளிகள் நிமிர்ந்து பார்த்தேன். வெள்ளைக்காரனை எதிர்த்து முழங்கிய என் தலைவனினுடைய கண்கள், எதற்கு அஞ்சாத நெஞ்சிரத்தோடு நின்ற என் தலைவனின் கண்கள் கலங்கி நின்றதை நான் பார்த்தேன். தண்ணீர் துளிகளோடு நிமிர்ந்து பார்த்தேன். என் தெய்வம் என்னை பார்த்து கேட்டது, நம் மக்கள் நன்றாக இருக்கிறார்களா என்று. அன்னைக்கு உணர்ந்தேன், என் தெய்வத்தின் இதயத்தில் இருப்பது எந்த தெய்வமும் இல்ல, என் மக்கள் தான் என்பதை நான் புரிந்து கொண்டேன் என்று பதிவு செய்கிறார். அதை போல அந்த ரெண்டு தெய்வங்களின் பேரங்கள் சீமானன் தம்பி மகன் இருவர் இதயங்களிலும் இருப்பது என் முன்னே நிற்கிற என் மக்களே நீங்கள் தான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நம் தாத்தா தெய்வ திருமகனார் அவர்கள் tamilnadu ஃபார்வர்ட் பிளாக் கமிட்டியினுடைய தலைவர். ஆனால் அவர் வளர்த்த ஆளாக்கிய நம்முடைய தாத்தா மு க தேவர் அவர்கள் இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய தலைவராக உயர்ந்தார்கள். அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய தலைவராக உயர்ந்தார்கள். இந்திய நாடாளுமன்றத்திலே யான் பிறந்த ராமநாதபுர மாவட்டத்தின் பிரதிநிதியாக இந்திய நாடாளுமன்றத்திற்குள் சென்றவர்கள். கச்சத்தீவை அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள் எடுத்துக் கொடுக்கிற போது எழுந்து நின்று சிங்கமாக கற்பித்த ஒரே சிங்கம் நம்முடைய தாத்தா மு க தேவர் அவர்கள் மட்டும்தான். எழுந்து கேட்டார், இந்திரா காந்தி அவர்களே, உங்கள் தந்தை காஷ்மீரில் ஒரு பகுதி எடுத்து சீனாவுக்கு கொடுத்து வரலாற்று பெரும் துரோகத்தை செய்தது போல நீங்கள் எங்கள் நிலத்தில் கச்சத்தீவை ஒரு பகுதி எடுத்து இந்த வாரங்கள் இலங்கைக்கு கொடுத்து வரலாற்றில் பெருந்துரோகத்தை செய்து விட்டீர்கள். எக்காலமும் என் தமிழ் மக்கள் உங்களை மன்னிக்க மாட்டார்கள், வரலாற்றில் துரோகி என்றுதான் உங்களை பதிவு செய்வார்கள் என்று. இன்றைக்கு அந்த துரோகி கூட கூட்டணி வைத்துக் கொண்டு வருகிறார் என் அருமை சகோதரர் தங்கம் தமிழ்ச்செல்வன் அவர்கள். என் அன்பு தம்பி தங்கைகளே, கச்சத்தீவை எடுத்துக் கொடுத்து நம் வாழ்வுரிமையை பறித்த காங்கிரஸ், கச்சத்தீவை எடுத்ததை திருப்பி எடுக்க முடியாது என்று சொன்ன பாரதிய ஜனதா இன்றைக்கு அந்த கச்சத்தீவை மீட்கப் போகிறேன் என்ற ஒரு கபட நாடகத்தை நடத்தி நம்மிடத்தில் ஓட்டு பறிக்க வருகிறார்கள். இவர்களெல்லாம் ஓட்டு பொறுக்கிகள், வாக்கு வாங்கிகள். உங்கள் பிள்ளைகள் நாங்கள் கையேந்தி கேட்பது வாக்கை அல்ல, வருங்கால என் தம்பி தங்கைகளின் வாழ்க்கையை என்பதை உங்கள் கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒருபோதும் நாங்கள் உங்களின் வெறும் ஓட்டுக்கானவர்கள் அல்ல, இந்த நாட்டுக்கானவர்கள் என்கிற நம்பிக்கை இருந்தால் எங்களுக்கு ஓட்டு போடுங்கள்.
என் அருமை சொந்தங்களே, என் உயிருக்கு நீ உடன் பிறந்தார்களே, நம் இனத்தை ஈழ தாயகத்தில் நாம் நமக்கென்று ஒரு தேசம் கட்ட போராடிய புரட்சிகர போரை நம்முயிர் தலைவன் மேதகவே பிரபாகரன் முன்னெடுத்த அந்த போராட்டத்தை ஒடுக்கி நசுக்கி அழித்தது காங்கிரஸ். நம் இனத்தாரை சகித்துக் கொண்டு கூடவே இருந்த அந்த துரோகத்தை செய்வது திமுக. அந்த கட்சியிலே என் அருமை சகோதரன் தங்கம் தமிழ்ச்செல்வன் இணைந்து அன்னைக்கு நம் இனத்தை கொத்து கொத்தாக கொன்ற காங்கிரஸ் கூட நின்ற திமுகவை ஒழிப்பதற்காக நான் இரட்டை சின்னத்திலே இந்த தமிழ்ச்செல்வனை ஆதரித்து இதே தொகுதியிலே வாக்கு சேகரித்தேன். இன்றைக்கு எந்த கட்சி நம் இனத்தை கொன்றுச்சோ, எந்த அதிகாரம் அதற்கு துணை நின்றுச்சோ, அதே கட்சிகளோட கூட்டணி வைத்துக் கொண்டு இந்த நிலத்திலே உதயசூரியன் சின்னத்திலே நிற்கிறார். தங்கம் என்று பெயர் இருந்து இல்ல, தங்கமாகவும் குணத்தில் சிங்கமாகவும் நிற்கணும். தமிழ்ச்செல்வன் என்று பெயர் வைத்துக் கொண்டு தமிழினத்தை கொன்ற துரோகியும் கூட கூட்டணி வைத்துக் கொண்டு நீங்கள் அதே நிலத்தில் நிற்கிறீர்கள். இதைவிட வரலாற்றில் பெரும் துரோகம் ஏதாவது உண்டா? பதவிக்காக எதையும் செய்யலாம் என்றால் இது எப்படி இனமான தமிழ் சமூக மக்கள் நீங்கள் ஏற்கப் போகிறீர்கள்? எப்படி ஏற்கப் போகிறீர்கள்? பாரதிய ஜனதா ஒரு கூட்டணி வைத்துக் கொண்ட ஐயா டிடிவி அவர்கள், இதை நீங்கள் மன்னிக்கிறீர்களா? 4.5 ஆண்டுகள் சின்னம்மா அவர்களை, அம்மையார் சசிகலா அவர்களை சிறை வைத்த கட்சியை, இவரை சிறை வைத்த கட்சியை அவரையே சிறை வைத்தார்கள். அப்ப அஞ்சுகிறீர்களா பிஜேபிக்கு? அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழன் பரம்பரைக்கு கிடையாது என்பதை நீங்கள் உள்வாங்கவில்லையா? மண்டியிட்ட மரபினரா நாம்? மண்டியிடாமல் மரண கைக்குக்கு கழுத்தை நீட்டிய மானமரவன் மருதுபாண்டியர் வழி வந்தவர்கள் இல்லையா நாம்? புருஷனை இழந்த பிறகு ஓரத்திலே வெள்ளைப்புடவை கட்டி மூலையில உட்கார்ந்து மூக்க திண்டிக்கிட்டு இருந்த கூட்டத்திலே வாழையும் வேலையும் ஏந்தி வீரப்போர் புரிந்து இழந்த நிலத்தை மறுபடியும் மீட்ட மானமரத்து வேலுநாச்சியார் வம்சம் இல்லையா நாம்? இப்படியா தடுமாறுவது? இப்படியா? இந்த வெற்றியை கொண்டு என்ன சாதிக்கப் போகிறீர்கள்? என்ன சாதிக்கப் போகிறீர்கள்? என்ன சாதிக்கப் போகிறீர்கள்? உங்கள் மேல் இருக்கிற வழக்குகளை வேணாலும் வந்து நீங்கள் விடுவித்துக் கொள்ளலாம். ஆனால் எங்களை யார் விடுவிப்பா? கொடுமை, கொடுமை, கொடுமை. என் உடன் பிறந்தவர்களே, இது காங்கிரஸ் கட்சி திமுக நமக்கு செய்த துரோகத்தை மறந்துவிட முடியுமா? தட்டி பாருங்கள் வலைகளில் 2008 2009 நாம் கத்திய கதறல் நம் இனம் செத்து சிந்திய ரத்த வாடை இன்னும் மூக்கில் அடிக்கிறது. கத்திய கதறல் இன்னும் நம் காதுகளில் ஒலிக்கிறது. எல்லாவற்றையும் மறந்துவிட்டு உதயசூரியனுக்கு போடு, கைச்சின்னத்துக்கு போடு என்றால் ஒரு சொட்டு தண்ணி தர முடியாது என்று தமிழர்களுக்கு கனடாவில் இருக்கிற காங்கிரஸ் கொக்கரிக்கிறான். ஒரு சொட்டு தண்ணி தர முடியாத உனக்கு ஒரு சொட்டு ஒரு ஓட்டு கூட போட முடியாது என்று முடிவெடுக்கவில்லை என்றால் நாம் உண்மையிலே மான தமிழ் மறவர்கள், தெய்வத்தினர் முத்துராமலிங்கத்தேவர், மூக்கையாத்தேவருடைய பேரப்பிள்ளைகள் தானா என்பதை, வழிவந்தவர்கள் தானா என்பதை நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள்.
அறிவார்ந்த தமிழ் சமூக பெருமக்களே, மானமும் வீரமும் அறம் எங்கள் உயிர் என்று வாழ்ந்த இனத்தின் கூட்டமே, நான் சொல்வதை ஆழ்ந்து கவனித்துக் கொள். இல்லை என்றால் உன்னை காக்க இனி நம் தாத்தங்கள் இல்லை. பேரங்கள் எங்க கைகளை இறுக பற்றிக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் வழி கிடையாது. இதெல்லாம் அதிமுக என்ற ஒரு கட்சி எதற்கது? எதற்கு? ரெட்டலைக்கு எத்தனை ஆண்டுகளுக்கு ஓட்டு போட்டீர்கள்? ரெட்டலையில் நின்றவர் உதயசூரியனில் நிற்கிறார், ரெட்டலையில் நின்றவர் குக்கரில் நிற்கிறார். இவர் யார் என்று தெரியாது. இப்போது அவர் ரெட்டலையில் நிற்கிறார். இவர் நாளைக்கு எந்த கட்சியில் நிற்பார், அவர் நாளைக்கு எந்த சின்னத்தில் நிற்பார், இவர் எந்த கட்சியில் நிற்பார். நாங்கள் ஒரே கட்சியில் நிற்போம். புலிக்கொடி ஏந்திய தமிழ் தேசிய இனத்தின் கட்சி Naam Tamilar கட்சியில் நிற்போம். எங்கள் சின்னம் மாறலாம், ஆனால் ஒருபோதும் எங்கள் எண்ணங்கள் மாறாது. இது இரண்டு தாத்தங்கள் மேல சத்தியம். நீ எழுதிட்டீங்க. என் தம்பி ஆக சிறந்த மருத்துவன், நன்றாக படித்தவன், ஹங்கேரியா லண்டன்ல போய் படித்தவன், முதுகலை மருத்துவம் படித்தவன். படித்துக் கொண்டிருந்தவனை உங்களை நம்பி இழுத்து வந்திருக்கேன், வாடா அப்படின்னு. அவன் முதல் முறையாக, நீங்கள் நம்புங்கள், என் தாத்தாக்கள் மேல சத்தியம் பண்ணிக்கிற முதல் முறையாக இவ்வளவு நேரம் வெயிலில் நிற்பது பிறந்ததிலிருந்து இப்பத்தான். நான் நின்று ஆடு மாடு மேய்ச்சிருக்கேன், நான் களை எடுக்க போயிருக்கேன், காட்டு வேலை செஞ்சிருக்கேன். ஆனால் அவன் இப்பதான் நிற்கிறான் எனக்காக. நான் என் மக்களின் மேல வைத்திருக்கிற நம்பிக்கையில் அவனை கூட்டி வந்திருக்கேன். எங்க நம்பிக்கையை பொய்யாக்கி விட்டுறாதீர்கள், பொய்யாக்கி விட்டுறாதீர்கள். என் தாத்தா தெய்வ திருமகன் வெள்ள வைத்து மூக்கையா தேவர் அவர்களை நம் தாத்தாவை அனுப்பியது போல அவர் பேரன் என் தம்பி அழைத்து வந்திருக்கிறேன். அவனை வெள்ள வைத்து இந்திய நாடாளுமன்றத்திற்குள் சிங்கம் போல கற்பிக்க வையுங்கள். உங்கள் உரிமைக்கான குரலை அவனை ஒலிக்க வையுங்கள். விட்டு விடாதீர்கள், தயவு செய்து விட்டு விடாதீர்கள். ஒரு நிமிடம் கூட ஓய்வின்றி உழையுங்கள், ஓய்வின்றி உழையுங்கள். இதை விட்டால் வாய்ப்பில்லை, வாய்ப்பில்லை. நாம் தனித்த பொருத்த இனத்தின் கூட்டம். எங்களுக்கு எவனும் தேவையில்லை, எவன் கூட்டம் இல்லை. 100 பேர் நம்மளை குறிவைக்கலாம், ஆனால் நாம் அந்த 100 பேரை குறிவைத்து நிற்கிறோம். எல்லா கட்சியும் ஒரு கூட்டு, நாம தனி, நாம தனி. தனி என்றால் 8 கோடி மக்களை நம்பி நிற்கிறோம். இவர்கள் மக்களை நம்புகிற கூட்டம் தர்றாங்க, நாம மக்களை நம்புறோம், மக்களின் கூட்டத்தோடு நிற்கிறோம். எனவே என் அன்பு தம்பி தங்கிகள், என் அருமை பெற்றோர்கள், நாங்கள் பெரிதும் நேசித்து நிற்கின்ற தமிழின மக்கள், எங்களுக்கு வாக்கு செலுத்துங்கள். உண்மையும் நேர்மையுமாக தூய உள்ளத்தோடு இந்த மண்ணுக்கு மக்களுக்குமாக உழைப்போம். 58 கால்வாய் திட்டத்தை நிறைவேற்றுவோம். அதுக்கு டிஎன்டி டினோட்டிஃபைட் ட்ரைப்ஸ், அதை டிஎன்சி என்று மாற்றிய பெருந்தகை எம்ஜிஆர் அவர்கள், இன்றைக்கு ஐயா ஸ்டாலின் அவர்கள் புதிதாக இந்த பிரச்சனை இருப்பது போல இந்த டிஎன்டி டிஎன்சி ரெண்டையும் நிறைவேற்றுவோம். டினோட்டிஃபைட் ட்ரைப்ஸ்ல 63 சாதியை நம்மோடு இணைத்து விட்ட பெருந்தகை இந்த கருணாநிதி தான். அந்த துரோகத்தை செய்த இந்த கருணாநிதி தான். டிஎன்டி டினோட்டிஃபைட் ட்ரைப்ஸ் என்றால் சலுகை அதிகம், அது டினோட்டிஃபைட் கம்யூனிட்டியாக மாற்றுறது எம்ஜிஆர். அந்த கட்சியை நம்ம செய்த துரோகம். நல்லா நீ உள்வாங்கிக்க. என்னைய தவிர எவனும் துணிவோடு அண்மையோடு உனக்கு இது கற்பிக்க மாட்டான். பயப்படுவான், இதை சொன்னா ஓட்டு போயிருமோ, இதை சொன்னா என் மயிரை பத்தி எனக்கு ஒண்ணும் கிடையாது, எனக்கு உயிர் மயிரும் ஒண்ணுதான். உண்மையை பேசி செத்து போடா. ஏய் பழனி பாபான்னு ஒருத்தன் கேள்விப்பட்டிருக்காடா? நம்ம தாத்தாவுடைய வளர்ப்புடா, மூக்காத்தார் வளர்ப்பு. அவர் பேரு பழனி பாபா, அவர் பேரு பாபா, பாபா பாபான்னு தான் கூப்பிடுவாங்க. பழனி பாபான்னு பேர் வச்சது நம்ம தாத்தா மூக்காத்தவர் தான். நீ வளையல தட்டிப்பாரு, ஒரு பெரியவர்கிட்ட 18 வயசு பையன் தோல்ல கை விட்டு படம் எடுத்திருப்பான். அவன் நம்ம தாத்தா கல்லூரி கட்டுறது எப்படி நடக்கும் தெரியுமா? அவரு தேவரா இருந்து இஸ்லாமியரா மாறினாரு. அதனால அவனுக்கு அந்த குணம் மாறல. ஒரு நாள் மேடையில கோபத்துல வச்சுட்டா, மார்க்கெல்லாம் எனக்கு இருந்துச்சு, நான் இங்கதான் இருந்தேன், ஏதாவது பேசினா வெட்டி எடுத்துருந்தேன், நான் தேவைன்னு தப்பு. அவரு தாத்தா மேல ஒரு பெரிய பாசம். தேவர் கல்லூரி இருக்கிற இடத்துல வண்டி ஓடுது, பெரிய பணக்காரன் பிறப்புடைய பழனி பாபா போயிட்டே இருக்கும்போது நம்ம தாத்தா கண்ணீரோடு சொல்றாங்க, என்ன தேவரையா ஏன் இப்படி கிளம்புறீங்கன்னு. இந்த இடத்துலதான்ப்பா முள்ளு கம்பியை போட்டு அடைச்சி நம்ம மக்களை கைரேகை சட்டத்தில் அடைச்சி வச்சு கைரேகை வைக்க சொல்லி வெள்ளைக்காரன் கொடுமைப்படுத்தின இடம் இதாப்பான்னு பழனி பாபா சொல்றாரு. எந்த மக்களை கைரேகை போட வச்சான வெள்ளைக்காரன் அதே இடத்தில் கல்லூரி இட்டு படிக்க வச்சு கையெழுத்து போடுகிற மக்களாக நாம் உயர்த்துவோம் என்று அன்னைக்கு காசுல 5 லட்சம் ரூபாய் தன் சொந்த நிலத்தை விட்டு விட்டு வந்து தாத்தாவுக்கு காசு கொடுத்த மகன் பழனி பாபா. அவன் சொன்னான், நாயாக இருந்து 4 வீட்டில் நக்கி தின்னு சாவதை விட ஒரு நாள் கம்பீரமாக சிங்கமாக இருந்து கற்பித்து செத்து போ. அப்படி நீ ஒரு நாள் சிங்கமாக இருந்து கற்பித்து செத்துப்போ, புலி போல மானமுள்ள விலங்காக இருந்து வாழ்ந்து மறைந்து போ. நீ எனக்கு போடு போடாத, ஆனால் உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன், இவங்களுக்கு போட்டு வெள்ள விட்டுறாத. நல்லா அதிமுகன்னு ஒரு கட்சி இனிமே இருந்தா என்ன கெட்டாங்க யாராவது சொல்லு. இந்த கட்சி உனக்கு எதுக்கு தேவைப்படுது சொல்லு, எதுக்கு தேவைப்படுதுன்னு சொல்லு. ஒரு காரணம் சொல்லு, நாங்க ரெண்டு பேரும் இறங்கி போறோம். ஏ சொல்லுப்பா, ஏ சொல்லுப்பா, ஏ 20 எத்தனை வருஷம்பா ரெட்டலைக்கு போட்டா உன் வீட்டு மரத்துல மொட்டை மரம் தான் இருக்கு, ஒரு இலையும் தள்ளிக்கலையப்பா.
என்ன பயம் இருக்கு? என் தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் பேர்ல உன் மகன் வென்று வருவது, பேரன் வென்று வருவது, இந்த மண்ணிலே இருக்கிற மக்கள் படிக்க சட்டக்கல்லூரி கட்டுறேன், நான் கட்டுறேன். வீர பெரும்பாட்டி மாயக்கா பேர்ல மகளிருக்கான கலை அறிவியல் கல்லூரியை நம்ம திறக்கிறோம். நீ நம்பிக்கையோட வாக்களி. என் தம்பி மதன் தேவால வெள்ள வச்சு இந்திய நாடாளுமன்றத்துக்கு நான் அனுப்பு. மாற்றம் வரணும் பாரு, மாற்றம் வரணும் பாரு, நாட்டு மக்கள் நல்லா இருக்க நோக்கம் இருக்குவாரு. அந்த எண்ணமுள்ள சின்னத்துக்கு ராசாக்கா நாம எல்லாருமே ஓட்டு போடணும் ஐயாக்கா. முயற்சி எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். என் மக்களெல்லாம் ஒன்னா சேர்ந்து ராசாக்கா மைக்கு சின்னத்துல ஓட்டு போடணும் ஐயாக்கா. என் தம்பி மகன் ஜெயபால் அவர்களை உங்க இடத்துல ஒப்படைத்து விட்டு, தெய்வ திருமகன் தேவர் தந்த திருமகன் மூக்கையா தேவர், தெய்வ திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சிலை முன் என் தம்பியை ஒப்படைத்து விட்டு நான் வேற ஒரு தொகுதிக்கு வேலை செய்ய பயணிக்கிறேன். என் உடன் பிறந்தவர்களே, பேருந்து மிக்க மெத்தவர்களே, என் தம்பியை வெல்ல வைத்து இந்திய நாடாளுமன்றத்திற்குள் போய் இதே ஒளிவாங்கி சின்னத்திலே இந்த ஒளிவாங்கி உங்களுக்கு மக்களை உங்கள் குரலாக உங்கள் உரிமைக்காக ஓங்கி விளங்கச் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். Naam Tamilar.